ரீசார்ஜ் பண்ணலைன்னா நூறு வாட்டி ஃபோன் பண்ணுறியே, பையனோட கல்யாணத்துக்கு வர சொல்லி ஒரு ஃபோன் பண்ணியா அம்பானி? இந்த மாதிரி Ambani அவர்களுக்கு எதிரான மீம்ஸ் பார்த்தீங்கன்னா இணையத்தையே கலக்குது. ஸோ அது குறித்தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அம்பானியினுடைய மகன் திருமணம் பார்த்தீங்கன்னா சில தினங்களுக்கு முன்னாடி பயங்கர விமரிசையாக நடந்துச்சு. அதில் ஹாலிவுட், பாலிவுட் உட்பட எல்லா திரை பிரபலங்களுமே கலந்துக்கிட்டாங்க. சூப்பர் ஸ்டார் நயன்தாரா, அட்லி உட்பட பலர் அந்த திருமணத்துக்கு போயிருந்தாங்க. ஸோ அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே கூட வைரலாச்சு. அதே சமயம் பிரம்மாண்டமாக நடைபெற்ற அந்த திருமண ஃபோட்டோக்கள் சோஷியல் மீடியாவை கலக்கிக்கிட்டு இருக்குது. அதுலேயும் பல கோடி செலவு செஞ்சு உடை, ஆபரணங்கள், இந்த மாதிரி வந்தவங்களுக்கான ரிட்டன் கிஃப்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா பயங்கர பிரம்மாண்டமாக பிரமிக்க வச்சுது. இதை பார்த்து கடுப்பான ஜியோ வாடிக்கையாளர்கள் ரீசார்ஜ் காசை ஏற்றிட்டு இவ்வளோ அலப்பறையா அப்படிங்கிற மாதிரியா குமுறிட்டு வராங்க. மேலும் சிலர் மாசா மாதம் மொய் வைக்கிறோம், எங்களை கல்யாணத்துக்கு கூப்பிடவே இல்லையே அப்படிங்கிற மாதிரியா ஜாலியாக கிண்டல் அடிச்சுட்டு வராங்க. ஸோ அந்த மீம்ஸ் தொகுப்புகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இணையத்தை பயங்கரமாக கலக்கிக்கிட்டு இருக்குது. அதே போல் வழக்கமாக இரநூத்தி நாற்பத்தொம்போதுக்கு தான் ரீசார்ஜ் பண்ணுவேன். வீட்டில் விசேஷம்னு கேள்விப்பட்டேன், அதனால தான் இந்த மாதம் எழுநூற்றி எண்பத்தொம்போது ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணியிருக்கேன். கல்யாண செலவுக்கு வச்சுக்கோங்க அம்பானி சார். இந்த மாதிரி நம்ம ஜியோ ரசிகர்கள், அதாவது ஜியோ வாடிக்கையாளர்கள் எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அம்பானியை கலாய்க்கிற வகையில் நிறைய ட்ரோல்ஸ் அண்ட் மீம்ஸ் பார்த்தீங்கன்னா இணையத்தை பயங்கரமாக கலக்கிக்கிட்டு இருக்குது. ஸோ எனிவே இந்த மாதிரியாக நீங்கள் பார்த்த மீம்ஸை, நீங்கள் கேட்டு ரசித்த மீம்ஸ் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணிடுங்க.